sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கான கிரக பலன்களை நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்குன்றதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. லேடிஸ்க்கு வந்து சூப்பரா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நேரத்துல நம்ம மூக்குத்தி, காது தோடு இதெல்லாம் எங்கேயாவது கழட்டி வச்சுட்டு வீட்டுல எங்கேயாவது தெரிஞ்சா திட்டுவாங்களோன்னு கம்முன்னு இருப்போம். வேற எத்தையாவது ஒண்ணு போட்டுண்டு. அப்புறம் வேற ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வார்ட்ரோப்பை நம்ம தேடுறச்சே தொலைஞ்சு போனது இல்லை நம்ம காணாம போனோம் ரொம்ப நாள் தேடி நிற்கிறது நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்களேன். ஏன்னா இது மற்றவங்களுக்கு நம்ம வெளியில சொல்லவும் மாட்டோம். ஆனா நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த சந்தோஷத்தை எப்படி ஷேர் பண்ணிக்கிறதுங்கிறதும் தெரியாது. அப்படி இன்னைக்கு மேஷராசியில இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு சூப்பரான ஒரு டைமா அமைய போகுது. வேலைக்கு போகக்கூடிய ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகள் நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். கூப்பிட்டு ஒரு பெரிய பாராட்டு பண்ணி, உனக்கு இந்த மாதிரி நான் ப்ரமோஷனுக்கு நான் சொல்றேன், இல்லை உனக்கு சேலரி ஹைக்குக்கு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றதே நமக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும் இல்லையா? ஸோ இப்படி மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத உற்சாகங்களும் எதிர்பாராத நல்ல செய்திகளும் வரும்போது அதை விட என்ன இருக்கு இந்த நாள்ல நமக்கு சந்தோஷம். வெள்ளிக்கிழமை இன்று உங்களுடைய இஷ்டதெய்வ பிரார்த்தனையை நீங்கள் செய்யலாம். இந்த ஆஷாட நவராத்திரி போயின்னு இருக்க காலத்துல இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாவும் இருக்கு. ஸோ தசமி திதியில ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்க நண்பர்களுக்கான திடீர்னு ஒரு லஞ்சுக்கு போகலாம், இல்லை ஈவினிங் நம்ம ஒரு டின்னர் போகலாம், நாம செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். அப்படி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு திடீர்னு நம்ம செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். இந்த செலவுகள் எல்லாம் ஒரு சுப செலவாகவே அமையும். நண்பர்களை நம்ம எதேர்ச்சியாக பார்க்கிறது, பிளானே பண்ணாத ஒரு செலவு அப்படிங்கும்போது நமக்கு மனசுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் செய்யும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு குழந்தைங்களுக்கு, உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்க வந்து கல்யாணத்துக்கு வரேன்னு பாக்குறீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செய்திகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு வரலாம். ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கும் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாகவே அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எண்ணங்கள் நிறைவேறும். நம்ம வந்து சில பிளான்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். ஆனா அந்த பிளான் எல்லாம் நம்ம எக்ஸிக்யூட்டே பண்ணாம இருந்திருப்போம். ஒன்றும் இல்லை, டெய்லர் கடைக்கு போய் நம்ம ப்ளவுஸை கொடுக்கணும்னா கூட அது பிளான் பண்ணி சம்டைம்ஸ் நடக்கவே நடக்காது. மா மாச கணக்காக அது அப்படியே இருக்கும். ஸோ சில விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப நாளா மறந்து போன விஷயங்கள், இல்லை நமக்கு முயற்சி செய்து நடக்க முடியாமல் போன விஷயங்கள் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமையும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவும் இருக்கும்.
கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக உங்களினுடைய ஒரு மன குழப்பங்கள் இன்றைய நாளில் தீரும். அது உங்க குடும்ப விஷயமா இருக்கலாம், அலுவலக விஷயமாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்துல கூட இருக்கலாம். சில நேரங்கள்ல வந்து நமக்கு ஆஹ் மத்தவங்கள்ட்ட இதை கேட்டுறணும், நம்மளை பத்தி ஒரு தப்பான செய்தி வந்துருச்சு, இதை மத்தவங்கள்ட்ட கேட்டுறணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ரொம்ப நாள் அதை வந்து நம்ம கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சு கேட்க முடியாமல் போகும் பார்த்தீங்களா? ஸோ அப்படி இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனசுல வந்து அந்த பாரங்கள் தீர்ந்து ஒரு நல்ல தெளிவான ஒரு நாளாக அமையும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றலாம். சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்பட இன்று நவகிரகத்தில் சுக்கிரனை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு கேட்ட இடத்தில் பணம் வருவது என்பது மனதிற்கு ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை இடத்திலேயும் மனதிற்கு நிறைவு இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவார். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். துலாம் ராசி நேயர்கள், இன்று ஒரு சில பேருக்கு வந்து குறிப்பா விசாகம் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சில பொருள்களை தொலைத்துட்டு நம்ம தேடக்கூடிய ஒரு நிலைமை இருக்கலாம். அது சாவியா இருக்கலாம், டாக்குமெண்டா இருக்கலாம், வீட்டில் ஏதாவது முக்கியமான பொருளா இருக்கலாம் என்று சில ஒரு பதட்டத்தை வந்து இருக்கக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் சந்திரன் உங்கள் ராசியில இருக்கிறதுனால இந்த பதட்டம் கொஞ்ச நேரம்தான், ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஒரு பதட்டம் இருக்கும், பின்பு அது மறையும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் இன்று சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு இன்று மருத்துவ செலவுகள் வரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் எட்டாம் இடத்தில் குருவும் இருப்பது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவி இடையே வரலாம். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சண்டையும் மன நிம்மதியும் தொலையும். இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் பேசும் வார்த்தையில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய காதல் வாழ்க்கையை பற்றிய பேச்சுவார்த்தைகளை பேசலாம். தனுசு ராசி நேயர்கள், பல நாட்களாகவே உங்களினுடைய குடும்பத்தில் நீங்கள் முயன்ற சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைகூடும்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்ப விஷயம் மற்றும் தனியார் உங்க பணியில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலை விஷயத்தில் உங்களினுடைய முயற்சிகளுக்கும் இன்று வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதில் சந்தோஷங்களும் இன்று குடும்பத்தில் மன நிறைவும் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் சற்று ஒரு சில பதட்டங்கள் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் விஷயங்களாக இருக்கலாம், அல்லது உங்களினுடைய அக்கம் பக்கத்தினார் இவர்களினுடைய விஷயமாக இருக்கலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலை வேளையில் இந்த பதட்டம் உங்களினுடைய உடல் ஆரோக்கியமோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியமோ இதில் சம்பந்தப்பட்டது எதுவும் இருக்காது. ஆகவே இந்த நாளுக்கான ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய நீங்கள் நேரிடலாம், மற்றவர்களுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் வர கருமாரியம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே நீங்கள் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் குடும்பத்தில் இருந்தது மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்குள் இருக்கலாம். இது குடும்ப சம்பந்தப்பட்டதும் சொத்து விவகாரமாகவும் இருக்கலாம். இன்று மாலை நேரத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது.